நீ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறியா? ஓ ஆப்பர்ச்சுனிட்டிலாம் யாருக்கு வேணும்? நீ ஒன்றும் அந்த அளவுக்கு வர்த்தெல்லாம் கிடையாது தெரியுமா உனக்கு? நீ என்னமோ பெரிய ஆள் மாதிரி அப்படியே எல்லாருக்கும் வாரி வழங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஓ ஆப்பர்ச்சுனிட்டியே உங்க அப்பனோட காசுனால தானே வந்தது. What? Hello, mind your words. ஏதோ ஒர்க் நல்லா இருந்துச்சுன்றதுக்காக உனக்கு போனா போதுன்னு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. ஓ போனா போதுன்னு நீ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரியா? அந்த மாதிரி கேவலமான ஒரு வாய்ப்பு எனக்கு தேவையே இல்லை. ஐயோ இப்போ எதுக்கு தேவையில்லாம ரெண்டு பேர் கத்திக்கிட்டு இருக்கீங்க? ரோஸ், நீ எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுற? அந்த பொண்ணு நல்ல எண்ணத்துல தானே சொல்லுச்சு. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத அத்தை. இவளுக்கு அவ மனசுல அவ பெரிய மகாராணி நினைப்பு. நம்ம எல்லாம் அவளுக்கு கீழே வேலை பார்க்கணுன்ற திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்கா.
ஏய் ரோஸ், போதும் விட்ரி, தேவையில்லாம ஏன்டி பெருசாக்குற இந்த சின்ன பிரச்சனைய?
நீங்க எல்லாரும் சும்மா இருங்க. எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தராளாமா இவ? உனக்கு ஒரு நாலேஜ் இல்ல, ஒரு ஸ்கில் இல்ல, நீ எனக்கு தெரியா? ஆ, நானே இந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன். நீ பாரு, ஸ்வேதாக்காக்கு இவ்ளோ கேவலமா பண்ணி விட்டுருக்க. இதுல நீ பெரிய பியூட்டிஷியன் வேற ஊரை ஏமாத்திக்கிட்டு திரியிற. What? Mind your word. நான் பண்ணது கேவலமா இருக்கா? நீ பண்ணது ஏதோ பரவாயில்ல, நல்லா இருக்கு, அதுக்காக நான் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தேன். ஆனா நீ இவ்ளோ சீப்பா பிஹேவ் பண்ற. சீ, என்ன ஒரு கேவலமான பொண்ணா இருக்க நீ. சீயா, எவ்வளவு தைரியம் இருந்தா நீ பார்த்து சீன்னு சொல்லிருப்ப. நானா சீ? நீ தான் சீ, உன் ஒர்க் தான் சீ. அதுக்கு மேல கேவலமா இருக்கு. நீ பண்ற எல்லா விஷயமும் சீச்சியா இருக்கு. நீ உன் லிமிட்டை ரொம்ப கிராஸ் பண்ற. அப்புறம் உனக்கு பின் விளைவுகள் ரொம்ப அதிகமா இருக்கும், பாத்துக்கோ. நான் யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கியா? ஒரு கால் அடிச்சா உனக்கு என்ன ஆகும் தெரியாது. இப்ப கூட பாரு, ஒரு கால் பண்ணா உனக்கு என்ன ஆகும் தெரியாது. இப்ப கூட இன்னொருத்தவங்களோட டிபெண்டன்சில தானே வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா வெளியில என்னமோ நீ ஒரு பெரிய ஆளுன்ற மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்க. ரோஸ், போதும் விடு. எதுக்கு இந்த சின்ன விஷயத்தை இவ்ளோ பெருசாக்குற?
ரோஸ், தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க ரோஸ்.
ஆமா, நான் தானே சண்டை போடுறேன். இவ என்கிட்ட எதுவுமே போடலல. நீங்க எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க, ஏன்னா அவ தான் பெரிய பியூட்டிஷியன் ஆச்சே.
ரோஸ், ஃபங்க்ஷன் வீட்டில் எதுக்கு ரோஸ் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்க? ஆல்ரெடி எல்லாரும் வந்துக்கிட்டு வேற இருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு இருக்க டைம்ல இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? அந்த பொண்ணு ஏதோ நீ பண்ண ஒர்க் நல்லா இருக்குன்னு பாராட்ட தானே செஞ்சா, அதுக்கே இவ்வளோ எமோஷனல் ஆகுற? நீ பண்றது ரொம்ப தப்பா இருக்கு ரோஸ்.
ஆமா, எல்லாரும் என்னையே சொல்லுங்க, அவளை யாரும் எதுவும் கேட்காதீங்க. ஏன்னா அவ தான் பியூட்டிஷியன் ஆச்சே, தி ஃபேமஸ் பியூட்டிஷியன் கிளியான்ட்ராவாச்சே.
போதும் ரோஸ், ஸ்டாப் it. பூமாரி, அவளை உள்ள கூட்டிட்டு போ.
ஏ ரோஸ், வாடி போலாம். ஏன் நீ தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க? வந்தவங்க என்ன நினைப்பாங்க? வா நம்ம உள்ள போலாம்.
பூமாரி கூட்டிட்டு போ, அவளை முதல்ல ரிலாக்ஸ் பண்ணு. ஏன் அவ்வளவு டென்ஷன் ஆகுறான்னு தெரியல. அவளை முதல்ல உள்ள கூட்டிட்டு போ.
சரிங்க அத்தை.
அவ எப்படி பேசிட்டு இருக்கா? எனக்கு ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருக்கு.
சாரி கிளியாண்ட்ரா, அவ இந்த மாதிரி ஒரு பொண்ணே கிடையாது. இன்னைக்கே இப்படி ரியாக்ட் பண்றான்னு எனக்கே தெரியல. அவளுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். உங்களோட ஒர்க் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. அவ பேசின எதையும் மனசுல வச்சுக்காதீங்க please.
What rubbish, this is too much. இதுக்கு தான் இந்த மாதிரி ஆளுங்களோட வீட்டுக்கெல்லாம் வரதே இல்லை. இந்த மாதிரி லோ கிளாஸ் பீப்புள்ஸோட வீட்டுக்கு. ச்சீ.
Mind your words Cleandra. வாய் இருக்குன்னு ஓவராக பேசாதீங்க சரிங்களா? யார் மிடில் கிளாஸ்? என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஒர்க்குக்கான பேமெண்ட் நாங்கள் உங்களுக்கு கொடுத்தோம்ல, அப்புறம் என்ன மிடில் கிளாஸ் லோ கிளாஸ்ன்றீங்க? மிடில் கிளாஸ்க்கு ஒரு பேமெண்ட்டும் லோ கிளாஸ்க்கு ஒரு பேமெண்ட்டும் ஹை கிளாஸ்க்கு ஒரு பேமெண்ட்மா வாங்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரே பேமெண்ட் தானே வாங்குறீங்க, அதை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டோம்ல. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் இந்த middle class high class low கிளாஸ்னு பிரித்து பேசுகிறீங்க? What is this Leandra? Rose அப்படி பேசுனதில் தப்பே இல்லை. கொஞ்சம் உங்களுக்கு திமிரு அதிகமாக தான் இருக்குது, அதை குறைச்சிக்கிட்டிங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, எனக்கு திமிரா? சரி ஓகே, திமிராவே இருக்கட்டும். என் திமிரு என்னன்னு நான் காட்டுறேன். Rubbish middle class people.
ரொம்ப தான் அத்தை அந்த பொண்ணுக்கு வாய் ஓவராக பேசிட்டு போகிறா. மிடில் கிளாஸாமே, அவ்வளோ காசை வாங்கி கொட்டிக்கிட்டு நம்மளை மிடில் கிளாஸ்னு சொல்லிட்டு போகிறா.
சரி விடுமா ஸ்வேதா, அவ போறா, அதான் போயிட்டால. நம்ம போய் மற்ற வேலையை பார்க்கலாம், டைம் ஆகுது வேற. கெஸ்ட் எல்லாம் வேற வர ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
சரிங்க அத்தை.
அப்பா வயிறு வெடிக்க வெடிக்க சாப்பிட்டேன்.
நீ எங்கடி சாப்பிட்ட? கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மொத்தத்தையும் என்கிட்ட தானே தள்ளுன. முக்கால்வாசி நான் தான் காலி பண்ணேன். என்னமோ ஃபுல்லாத்தையும் நீயே காலி பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் நான் அவ்வளோலாம் சாப்பிடவே மாட்டேன்டா, உன்னால தான் நான் அவ்வளோ சாப்பிட்டேன்.
சும்மா புழுவாத. சரி வா போலாம்.
எங்கடா?
என்ன எங்கன்னு கேக்குற? உங்க அம்மா வீட்டுக்கு தான் வா போலாம்.
இல்ல சஞ்சய், எனக்கு பயமா இருக்கு. கண்டிப்பா எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் என்னை ஏத்துக்கவே மாட்டாங்க.
அது எப்படி ஏத்துக்காம போவாங்க? புள்ளத்தாச்சி புள்ளையா இருக்க, உன்னை அப்படியே நடு ரோட்ல விட்டுருவாங்களா? வா போய் பேசலாம். உனக்கு பேச பயமா இருந்தா நான் கூட வரேன், நான் பேசி சமாதானப்படுத்துறேன். என்ன சரியா? இதுக்கப்புறம் அந்த விஜயெல்லாம் மறந்துரு, அவன்லாம் வேஸ்ட்டு. நம்ம இங்கே சேஃப்டியா இருந்துக்கலாம்.
ஆனா சஞ்சய், எனக்கு என்னமோ இது சரி வரும்னு தோணலடா. கண்டிப்பா எங்க அம்மா அப்பா என் மேல செம கோவமா இருப்பாங்கடா.
நீயே எல்லாத்தையும் டிசைட் பண்ணாத லக்ஷனா, நம்ம போய் பார்த்தா தெரியும். கண்டிப்பா அத்தை மாமா உன்னை ஏத்துக்குவாங்க. நம்ம போய் பார்ப்போம் வா. அப்படியே அவங்க ஏதாவது சொன்னாலும் நான் உன் கூட துணையா இருப்பேன், கண்டிப்பா இருப்பேன். உன்னை அப்படியே நான் கைவிட்டுற மாட்டேன். உங்க அம்மா அப்பாவே இன்கேஸ் கைவிட்டாலும் நான் உன்னை பத்திரமா பாத்துக்குவேன். என்ன ஓகேல?
ஆனா சஞ்சய்,
ஆனாவும் இல்லை அவனாவும் இல்லை, ஒழுங்கு மரியாதை வா நம்ம போவோம்.
ஏதோ நீ சொல்றேன்றதுக்காக வரேன், ஆனா எனக்கு ஃபுல்லா பயமா இருக்கு.
ஒன்றும் கவலைப்படாத லக்ஷனா, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். சரி இப்போ வா போலாம்.
ஓகே சஞ்சய். ஏன் ரோஸ் உனக்கு இவ்ளோ கோவம் வருது? உனக்கு இப்பெல்லாம் கோவமே வராதே.
எனக்கு வந்த கோவத்துக்கும் அவ பேச்சின பேச்சுக்கும் நாலு அறை விட்டுருப்பேன் பூமாரி. நீங்களாம் தடுக்கலன்னா கண்டிப்பா அவன் முடிய பிடிச்சி இழுத்து ஒரு பெரிய சண்டையை போட்டிருப்பேன் பூமாரி. அவ யார் எனக்கு வாய்ப்பு தரதுக்கு?
சரி விட்ரி, அவ எதுவும் நல்ல எண்ணத்துல தானே சொன்னா.
நல்ல எண்ணத்துலலாம் ஒன்றும் சொல்லலை. எல்லாரும் அவ கீழே வேலை பார்க்கணும், அவ பெருசாகி வளர்ந்துக்கிட்டே போகணும். எங்க எல்லாரும் சம்பளத்துலயும் அவ நல்லா ஜாலியா வீட்டில் உட்காந்து சொகுசா இருக்கணும்னு நினைப்பேன். ஆளும் மண்டையும் பாரு, கிளியான்றா கிளியான்றான்னு பேரை பாரு, அதுக்கு மேல மூஞ்சி மொகரையும். எனக்கு வர கோவத்துக்கு ஆ வெறியாது பூமாரி.
சரி சரி விடு, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போது ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற? முதல்ல போய் நீ குளிச்சிட்டு ரெடி ஆகு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல திரும்பி வருவேன். அழகா பொம்மை மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்க. அவ தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளா, இனிமேட்டு அந்த கிளியான் ரவுண்ட்ல குளியான் ரவுண்ட்ல எவ்வளவு ஒருத்தி உன் லைஃப்ல வரமாட்டா, சரியா? நீ போய் முதல்ல ரெடி ஆகு, ஓகேல? நான் எவ்வளவு அழகா ரெடி ஆயிருக்கேன், இதே மாதிரி இப்ப நீயும் ரெடி ஆயிட்டு வர, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி பூமாரி, அப்புறம் ஸ்வேதா அக்கா கிட்ட வேற போய் சாரி கேட்கணும், ரொம்ப கத்திட்டா அவங்க முன்னாடி.
அதெல்லாம் கேட்டுக்கலாம் மிஸ் ரோஸ் மேடம். முதல்ல இப்ப போய் கிளம்புறீங்களா? கிளம்பி சீக்கிரமா ரெடி ஆகி இன்னும் பத்து நிமிஷம், ஆஹா பத்து நிமிஷத்துல எல்லாம் கிளம்ப மாட்டேன், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள கிளம்பி வந்துடுறியா கீழே? நான் போய் அக்கா கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
சரி பூமாரி, என்னை பற்றி ஏதாவது சொன்னாங்கன்னா நான் சாரி சொன்னேன்னு சொல்லிடு.
சரி சரி விடு, ரொம்ப யோசிக்காத, வா போவோம். சீக்கிரம் போய் ரெடியா போ.
ஓகேடி.
பயமா இருக்கு சஞ்சய்.
இவ்வளோ தூரம் வந்துட்டு இதுக்கப்புறம் உனக்கு என்ன பயம்? பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நான் தான் கூட இருக்கல, என்ன ஆகிட போகுது? ஒன்றும் ஆக போகிறது இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் சரியா?
ஓகே சஞ்சய்.
சரி வா போகலாம்.
ஓகே.
அப்பா, இந்த நெஞ்சு சளி விடவே மாட்டேங்குதே. நெஞ்சு கை கால்லாம் வலிக்குதுப்பா.
என்னங்க ஆச்சு, ஏங்க இருமிட்டே இருக்கீங்க?
என்னன்னே தெரியலடி, இந்த இருமல் சளி மட்டும் விடவே மாட்டேங்குது.
ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறீங்க.
அட போடி, அங்க போனா அவனுங்க இது சரியில்லை அது சரியில்லைன்னு கண்டதையும் குழப்பி விட்டுருவானுங்க.
அட்லீஸ்ட் பிபியாவது போய் செக் பண்ணிட்டு வரலாம்ல. எதுக்குமே போகாம இப்படியே உட்காந்துட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்?
பார்த்துக்கலாம் விடு, காலம் போன காலத்துல அப்படியே போக வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும்?
சரி நீங்க இருங்க, நான் போய் இஞ்சி போட்டு டீ போட்டு எடுத்துட்டு வரட்டா?
ஆ சரிடி, இஞ்சியை கொஞ்சம் அதிகமா தட்டி போட்டு எடுத்துட்டு வா, அப்பதான் தொண்டைக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்.
சரிங்க, இஞ்சி நிறைய போட்டு எடுத்துட்டு வரேன். இங்க அது வரைக்கும் உட்காந்து டீ பார்த்துட்டு இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க.
ஆ சரிடி.
மாமா, அத்தை வீட்டில் இருக்கீங்களா?
இந்நேரத்துல யாருடி வந்திருக்கா, போய் பாரு.
ஆ நீங்க இங்கே இருங்க, நான் போய் பார்க்குறேன்.
சஞ்சய் வந்திருக்கேன் மாமா, நல்லா இருக்கீங்களா?
யார் நீங்க ரெண்டு பேரும்? உங்க ரெண்டு பேருக்கு இங்க என்ன வேலை? இவ எதுக்கு என் வீட்டுக்கு வந்தா? இவ என் வீட்டையே மிதிக்க கூடாதுன்னு நான் அவளை லாஸ்டா சொல்லி அனுப்பிச்சேன். இவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
மாமா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்களேன்.
நான் யார் பேச்சையும் கேட்க தயாரா இல்ல.